குரு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து தட்டைப்பயிர் சாதம் வந்து நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். அது வந்து பருப்பு சாதம் ஸ்டைலில் இருந்துச்சுங்க. இன்றைக்கி வந்து நம்ம பிரியாணி ஸ்டைலில் எப்படி தட்டைப்பயிர் சாப்பாடு செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு டம்ளர் தட்டைப்பயிரை நல்லா கழுவிட்டு நான் கொஞ்சம் ஒரு 2 டம்ளர் தண்ணி விட்டுங்க. குக்கரில் ஒரு 3-4 விசில் விட்டுறலாங்க. அடுத்தது இதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத பார்க்கலாங்க. தட்டைப்பயிர் சாதத்துக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத காமிக்கிறேனுங்க. நம்ம தட்டைப்பயிரை 3-4 விசில் விட்டு ஆஃப் பண்ணி வச்சிட்டேனுங்க. பெரிய வெங்காயம் ஒரு 4 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி, குட்டியாக இருக்குங்க, இவ்வளோ சோடு பெரிய வெங்காயங்கிறதுனால 4 கட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் பெரிய வெங்காயம் பெருசாக இருந்ததுன்னா 1 கட் பண்ணிக்கோங்க, 1 1.5 கட் பண்ணிக்கோங்க. தக்காளி பழம் ஒரு 4 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேனுங்க. அப்புறம் தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு நட்சத்திர பூவுங்க, கல்பாசி கொஞ்சம், சோம்பு ஒரு இவ்வளோ ஒரு ஸ்பூன் பக்கம் எடுத்து வச்சுருக்கேனுங்க தாளிக்கிறதுக்கு. இஞ்சி பூண்டு வந்து பாருங்கள், இஞ்சி வந்து ஒரு இவ்வளோ இஞ்சி வந்து இவ்வளோ பெரிய சைஸ் இஞ்சி வந்து ஒரு 1.5 துண்டு போட்டிருக்கிறேனுங்க. பூண்டு வந்து ஒரு முழு பூண்டு, பெரிய பூண்டு ஒன்று முழுசாக போட்டிருக்கேன். நீங்கள் சின்ன பூண்டாக இருந்தால் 2 எண்ணம் போட்டுக்கோங்க. இஞ்சி வந்து ஒரு இவ்வளோ இது 1.5 அதிகபட்சம் 2 எண்ணம் போட்டுக்கோங்க. இது கூட நம்ம பாருங்கள் பட்டை கிராம்பு ஒரு 4-5 எண்ணங்க, கிராம்பு ஒரு 6-7 கிராம்பு, ஒரு பட்டை வந்து ஒரு 5-6 துண்டுங்க. நான் பொடி பொடியாக இருக்கிறதுனால உங்களுக்கு நிறையா இருக்கிற மாதிரி இருக்குது. சிறுசாக இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணுன்னா இவ்வளோ சோடு பட்டை வந்து ஒரு 2 பட்டை எடுத்துக்கோங்க. அப்புறம் சோம்பு ஒரு அரை ஸ்பூனுங்க, ஒரே ஒரு ஏலக்காய், இதை மட்டும் இதையே இதுக்குள்ளேயே போட்டுடலாம். போட்டுட்டு தூளெல்லாம் இதுக்கு போட வேண்டாம், இந்த அரைச்சதை மட்டுமே போட்டு வணக்கி விட்டுறலாம். காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகா ஒரு 6-7 வரமிளகா எடுத்து வச்சுருக்கிறேனுங்க. நீங்கள் வந்து பச்சை மிளகா போட்டால் சேர்ந்துக்கிறவங்க, பச்சை மிளகா சேர்த்திக்கிறவங்க வந்து பச்சை மிளகா ஒரு 4-5 எண்ணம் போட்டுக்கோங்க. கலர் வேணும்னா வரமிளகாய் ஒரு 4, பச்சை மிளகா 4, வரமிளகா 4 போட்டுக்கோங்க. இப்போ இதையே அப்படியே முழுசாக போடக்கூடாதுங்க, ரெண்டாக ரெண்டாக பிச்சு இப்படி போட்டு நல்லா ஒரு சுற்றிட்டு வந்துடலாங்க. இதையே நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு நான் எப்படி தாளிச்சு விட்றதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு டம்ளரில் தான் 3 டம்ளர் அரிசிங்க. 3 டம்ளர் அரிசிக்கு 1 டம்ளர் தட்டைப்பயிருங்க. அந்த கால்குலேஷன் போட்டிருக்கோம். இந்த அளவு வந்து நம்ம காலையில் 4 பேர் இருக்கிற குடும்பத்தில் காலையில் குழந்தைகளுக்கெல்லாம் சாப்பாடு எடுத்தது போக காலையில் நம்ம சாப்பிட்டு மதியம் நம்ம சாப்பிட்றதுக்கும் இருக்குங்க. அப்புறம் தண்ணி நம்ம சாப்பாடு தாளிக்கிறதுக்கு முன்னாடி எப்பவும் போல் தண்ணியை இந்த இது அரிசிக்கு ஒரு பங்கு அரிசிக்கு 2 பங்கு தண்ணியை அளந்தூற்றி நம்ம கொதிக்க விட்டுறலாங்க. கொதிச்சுட்ருக்கட்டும். இப்போ நம்ம எப்படி தாளிச்சு விடலான்னு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம எந்த கலரும் போடலை, வரமிளகா இஞ்சி பூண்டு கூட தான் போட்டு அரைச்சிருக்கேன். பட்டை கிராம்பு எல்லாம் மையாக அரைச்சிட்டு வந்து வச்சாச்சுங்க. நீ அவ்வளோதான். சாப்பாட்டை எப்படி தாளிச்சு விட்றலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு குக்கர் அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் வந்து சூடாயிடுச்சான்னு பார்த்துட்டு, எண்ணெய் சூடாயிடுச்சுன்னா நம்ம வந்து நட்சத்திர பூவு, ஒரு வரமிளகா, ஒரு கல்பாசி இதையே போட்டு விட்ருவோங்க. இது நல்லா பொரியட்டும்.
பாருங்க, எண்ணெயில் இதெல்லாம் பொரிஞ்சிடுச்சு. பொரிஞ்சோடனே ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டுடலாங்க. கட் பண்ணி வச்சுருந்தோம்லங்க பெரிய வெங்காயம், அதை போட்டுடலாம். இதை போட்டு ஒரு வணக்கு வணக்கி விட்டுடலாங்க. அடுத்தது என்ன போடலான்னு காமிக்கிறேன். இப்போ நம்ம இந்த சாப்பாடு தாளிக்க போகிறோம்னா ப்ரீ ப்ரிப்பரேஷன் அரிக்கிறதுக்கு இஞ்சி பூண்டு இந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாம் அரியிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும். அதுக்குள்ளே நம்ம அரிசியும் ஊற வச்சு கழுவி வச்சுட்டுங்க, தட்டைப்பயிரையும் விசில் விட்டு வச்சிட்டோம்னா நம்ம இதெல்லாம் அரிஞ்சு எந்திரிச்சு வர்றதுக்கும் அதெல்லாம் ரெடி ஆயிருங்க. நம்ம டக்குன்னு தாளிச்சு விட்றலாம். தண்ணியும் அடுப்பில் போட்டு வச்சிடணும். எவ்வளோ தண்ணி தேவையோ அளந்து ஊற்றி போட்டு வச்சிடலாம். இல்லைன்னா நம்மளுக்கு எப்பவும் செய்கிறோம்னா அளவு தண்ணி தெரியும், நம்ம குத்து மதிப்பாகவே அளவு தெரியும்னா ஓரளவுக்கு தண்ணி சுடு தண்ணி மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வணங்கிருச்சு. இதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருந்தோம்லங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதையே போட்டுடலாம். எல்லாத்தையும் போட்டு எண்ணெயில் ஒரு வணக்கிடணுங்க. அந்த பச்சை வாசனை வந்து போகணும். எண்ணெயில் ஸ்மெல்லு நல்லா இருக்குங்க. எண்ணெயில் நல்ல ஒரு வணக்கு வணக்கி விட்டுட்டு நல்லா வணங்கிடுச்சு. எண்ணெய் வெளியே வரும், அது வரைக்கும் ஒரு வணக்கு வணக்கிடலாங்க. பாருங்க, உங்களுக்கு வருதா தெரியுதுங்களா? இப்போ தக்காளி போட்டுடலாங்க. தக்காளி போட்டுட்டுங்க அதுக்கு தேவையான இந்த சாப்பாட்டுக்கே மொத்தம் தேவையான அளவு உப்பையும் போட்டுடலாங்க. இப்போ நம்ம 3 டம்ளர் அரிசி மொத்தம் 4 டம்ளர் ஆயிருக்கு. இந்த சாப்பாட்டுக்கு ஒரு 3 ஸ்பூன் உப்பு போட்டால் சரியாக இருக்குங்க. கல்லுப்பு நான் வந்து ஒரு 3.5 ஸ்பூனோட்ட போட்டிருக்கேன். பாருங்கள், இந்த ஸ்பூனில் நான் ஒரு 3-3.5 ஸ்பூன் போட்டோம்னா இந்த சாப்பாட்டுக்கு தேவையான உப்பு சரியாக இருக்குங்க. நம்ம விரதத்துக்கெல்லாம் சமைக்கல உப்பு பார்க்க முடியாதப்ப நம்ம இந்த மாதிரி போடையில் ஒரு கால்குலேஷன் வச்சுக்கணும். வச்சுட்டோம்னா நம்ம எப்போவுமே உப்பு செக் பண்ணாமையே உப்பு கரெக்டாக இருக்குங்க. இது நல்லா குழஞ்சி வணங்குதுங்க. பாருங்க, நல்லா குழஞ்சி தக்காளி நல்லா குழஞ்சி வணங்கிருச்சுங்க. நம்ம போட்ட தக்காளியே இருக்கிற அளவுக்கு தெரியாமல் நல்லா வணங்கிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம தட்டைப்பயிறு வேக வச்சுருந்தோம் இல்லைங்க, தண்ணி இருந்துட்டு தட்டைப்பயிரை போட்டுடலாம். தட்டைப்பயிரை போட்டுட்டு நல்லா ஒரு கலரு கலரி விட்டுட்டுங்க. தட்டைப்பயிரை போட்டு நம்ம அரிசியும் போட்டு அரிசி வந்து எல்லா மசாலாவோடையுமே நல்லா பிடிச்சி இதாகணுங்க. நல்லா போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாங்க.
பாருங்க, தட்டைப்பயிறு கூட அரிசியும் அந்த மசாலா எல்லாம் கலந்துருச்சுங்க ஒன்றா. இதுக்கப்புறம் நம்ம பருப்பு தட்டைப்பயிறு வேக வச்சுருந்தோம் இல்லைங்க, அந்த தண்ணியை ஊற்றிடலாம். மிக்சிலையும் நான் அந்த தட்டைப்பயிறு தண்ணியை கொஞ்சம் உள்ளே ஊற்றி கலக்கி வச்சுருக்கேங்க. பாருங்க, நான் ஷேக் பண்ண மாதிரி எடுத்தால் எவ்வளோ க்ளீன் ஆகிடுதுன்னு பாருங்கள். இதைய உள்ளே ஊற்றி விட்டுறலாம். பாருங்கள், நம்ம பக்கத்துலேருந்து சுடு தண்ணி இருந்தது இல்லைங்க, எடுத்து இதில் ஊற்றியாச்சு. தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டோம். இப்போ இதில் நம்ம உப்பு இது சரியாக தான் இருக்கும், இருந்தாலும் நம்ம ஒரு டைம் உப்பு செக் பண்ணிக்கலாங்க. செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிடலாம். ஃபஸ்ட்டாக ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய்ங்க. இது வந்து எதுக்காக நம்ம இந்த தேங்காய் எண்ணெய் இப்படி ஊற்றுறோம்னா, உங்களுக்கு வந்து காரம் ஏதாவது எச்சாயிடுச்சு, அது கொஞ்சம் காரத்தை கம்மி பண்ணிடுங்க. நம்ம பட்டை கிராம்பு அதில் எல்லாத்துலேயுமே காரம் இருக்கும், இஞ்சி பூண்டு வரமிளகா எல்லாத்துலேயும் காரம் இருக்கும். அது எதுவும் இதாகாமல் இருக்கிறதுக்காக தான் அந்த தேங்காய் எண்ணெய் ஊற்றுறதுங்க. அப்புறம் ஃப்ளேவரும் உங்களுக்கு நல்லாயிருக்கும், அதனால் சாப்பாடு பொழு பொழுன்னு இருக்கும். அதனால தான் இந்த தேங்காய் எண்ணெய் வந்து நம்ம ஊற்றுறோம். அவ்வளோதாங்க. உப்பெல்லாம் செக் பண்ணியாச்சு. இனி விசில் வச்சு விட்டுறலாங்க. நம்ம குக்கர் வச்சு விட்டாச்சு. நம்ம அப்புறம் குக்கர் வச்சு விட்டோன்னே இப்படி செக் பண்ணி பார்க்கணும், விசில் வருதா, இப்படி கேஸ் வருதான்னு பார்த்துட்டு தான் நம்ம வெளியில் போகணும். நம்ம இல்லை சில நேரமெல்லாம் குக்கரில் தண்ணி வடிஞ்சு சாப்பாடெல்லாம் ஒரு மாதிரி ஆயிருங்க. அதனால் விசில் வருதான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம போய்க்கலாம். ஒரு 3 விசில் வரட்டுங்க. அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன், திறந்து சாப்பாடு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். பாருங்கள், விசிலெல்லாம் ஓசை இறங்குனதுக்கப்புறம் குக்கர் ஓப்பன் பண்ணியாச்சு. கீழெல்லாம் அடி பிடிக்கல பாருங்கள். நல்ல ஒரு கலர் கலரிட்டு அருமையான தட்டைப்பயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. சாமிக்கும் நம்ம தட்டைப்பயிர் சாதம் வச்சாச்சுங்க. இது வரைக்கும் Tanuguru Vlogs-ஐ பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றிங்க. Thanks for வாட்சிங். நாளைக்கு இன்னொரு சமையலில் பார்க்கலாங்க.